என்ன, யாரோ கதவு தட்ட சவுண்டு கேட்க. மணி 12:30 ஆயாச்சு. இப்போ யார் வந்திருப்பாவ? தனியாக எந்திரிச்சு போவ பயமாக வேற இருக்கே. சரி, போய் பார்ப்போம். என்ன கதவை இவ்வளோ வேகமாக தட்டுறாங்க? யாரா இருக்கும் இந்த நேரத்தில்? கதவை திறக்கிறதுக்கும் பயமாக இருக்கு. திருட என்னவா வந்துட்டானா என்ன செய்யுதுக்கு? இந்த மனுஷன் வேற வீட்டில் இல்லை. யாரு யார் கதவு தட்டுறது?
ராணி, நான் தான், கதவு திற.
ஏ ஓய், நீங்கள் தானா? இந்த கதவு திறக்கேன்.
ராணி, நான் தான், கதவு திறக்க ஏன் இவ்வளோ நேரம்?
ஏங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரக்கூடாதா? வீட்டில் நானும் பிள்ளைகளும் தனியாக இருக்கோம். நீங்கள் எப்படி நைட்டு நேரத்தில் வந்து கதவை தட்டினா எனக்கு பயமெல்லாம் இருக்கும் கதவை வந்து திறக்கிறதுக்கு.
சரி, அதான் நான் வந்துட்டோம்ல, வா உள்ள போலாம்.
ம், பண்ணுறது எல்லாம் வேண்டாத வேலை. ஒரு ஃபோனை போட்டுட்டு வந்தால் என்ன இப்போ?
உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான் தான் ராணி.
ம், பெரிய பொல்லாத சர்ப்ரைஸ். வாங்க உள்ள.
ம், வரேன் வரேன்.
அம்மா, என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? உங்கள் அம்மைக்கெல்லாம் சரியாயிட்டோ?
ஆ ஆமாம், கொஞ்சம் சரியாயிட்டு. நான் வீட்டுக்கு வந்து நிறைய நாள் ஆச்சுலா, அதான் வந்தேன்.
சரி, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு தான் வந்தேலா, இல்லை ஏதாச்சும் பண்ணட்டா?
இல்லை, எனக்கு நல்ல வயிறு பசிக்கு. எனக்கு ஏதாச்சும் சாப்பிட்டு எடுத்துட்டு வா, நான் இங்கே இருக்கேன்.
நேர கட்ட நேரத்தில் வந்து கதவை தட்டி சாப்பாடு கேட்கத பாரு. சரி இருங்க, நான் ரெண்டு தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
என்ன இந்த மனுஷன் இங்கே தானே இருக்க சொன்னேன், ஆளை காணும். பாத்ரூம்க்கு என்ன போயிட்டாரோ? சரி, பாத்ரூம் போயிருப்பாரா இருக்கும், போய் பார்த்துட்டு வருவோம். ஏங்க, எங்க உள்ளதா இருக்கீங்களா? இந்த மனுஷன் எங்கே தான் போனாரு? இங்கேயும் இல்லை. அந்த பாத்ரூம்லேயே பார்த்தாச்சு, அந்த பாத்ரூம்லேயும் இல்லை. இவர் எங்கே போயிருக்காரு? அடக்கலையிலேருந்து தான் நான் வரதும் செய்யேன். கொண்டு வச்ச தோசையும் இங்கே தான் இருக்குது. எங்கே போனார் இவர்? ஃபோனை போட்டு பார்ப்போம். ஹலோ.
ஹலோ ராணி, ஏன் இந்த நேரத்துல ஃபோன் போட்டிருக்க?
ஹலோ, ஏங்க, நான் தோசையை சுட்டு இங்கே வச்சுட்டு பார்த்தேன், உங்களை காணோம். எங்கே போனீங்க? பாத்ரூம்ல இல்லையா? வெளியே போயிட்டேலோ?
என்ன டீ உளறிட்டு இருக்க?
ஏங்க, இப்போ நானே வீட்டுக்குள்ளே வந்துட்டு எனக்கு வயிறு பசிக்கு ரெண்டு தோசை சுட்டு தான்னு கேட்டதுனால நான் அடுக்கலையில் போய் தோசை சுட போனேன். வந்து பார்த்தா உங்களை காணக்கில்ல. அதான் வெளியே ஏதாவது நிற்கலான்னு ஃபோனை போட்டு கேட்கேன்.
என்னது, வெளியே போனேனா? என்ன டீ ஃபோன் போட்டு எங்க போனேன்னு கேட்க, கனவு எதுவும் கண்டியோ? நான் எப்படி அங்க வந்தேன்? எங்க அம்மைக்கு உடம்பு முடியலன்னு நான் இங்கெல்லாம் நிக்கேன்.
என்னது? ஏங்க, நீங்கள் இங்கே வரவே இல்லையாங்க? ஏங்க, இப்போ தானேங்க வந்தீங்க. அதானே உங்களுக்கு தோசையை சுட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஃபோனை போட்டு கேட்டால் நீங்கள் வரவே இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ இங்கே வந்தது யாரு? ஏங்க, நீங்கள் இப்போ வந்ததுனால தான் நான் அடுக்கலையில் போய் தோசையெல்லாம் சுட்டு கொண்டு ஹாலில் வச்சுருக்கேன்.
நீ பதட்டப்படாத ராணி. ரொம்ப நாள் ஆச்சுலாம் நம்ம பார்த்து. அதனால நான் அங்கே வந்த மாதிரி உனக்கு தோணி இருக்கும். கனவே தான் கண்டிருப்ப. சாமி கும்பிட்டுட்டு போய் உறங்கு போ. காலையில நான் ஃபோன் போடுக்கேன்.
நீங்கள் இப்போ வந்தீங்கங்க இங்கே.
எங்க அம்மைக்கு இன்னும் சரியாவில்ல ராணி. அவளுக்கு கொஞ்சம் சரியான உடனே நான் வந்திருக்கேன். சரி, நீ போய் உறங்கு போ. சாமி கும்பிட்டுட்டு உறங்கு போ.
ஆ சரிங்க.
ஆ வச்சிரு.
என்ன இந்த மனுஷங்க வரவே இல்லைன்னு சொல்லுக்காரு. அப்போ இங்கே வந்தது யாரு? கடவுளே, மறுபடியும் ஏதோ பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சாச்சுன்னு நினைக்கேன். தோசை வேற சுட்டிங்க கொண்டு வச்சிருக்கேன்னு வயறு பசிக்கேன்னு கேட்டார. என்ன நடக்குன்னு தெரியலையே. எனக்கு வேற நெஞ்செல்லாம் படப்படான்னு இருக்கு. சரி ரூமுக்கு போவோம். மறுபடியும் இந்த வீட்டில் ஏதோ பிரச்சனையெல்லாம் வர போகும்னு நினைக்கேன். என்ன பின்னால் யாரோ மூச்சோட சவுண்டு கேக்கு. ஏம்மா எனக்கு பின்னாடி திரும்பதுக்கே பயமா இருக்கே. யாரோ பின்னாடி நிற்காது மட்டும் நல்லா தெரியும். ஏ ஆத்தாடி கடவுளே முருகா, என்னை காப்பாத்து முருகா. மறுபடியும் இது மூஞ்சிக்கிட்ட வந்து நிற்கே முருகா.
இவ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏதாவது கனவு கண்டிருப்பாளா இருக்கும். ச்சே, இந்த நேரம் போய் எங்க அம்மைக்கு இப்படி கழியாம ஆயிட்ட. நீ எத்தனை நாள் இங்கே நிற்கேண்டி வரும்னு தெரியல. இல்லைன்னா எங்க அம்மையை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதுதான். அவளுக்கும் அம்மைக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை தான் வரும். இவளை அங்கே கூட்டிட்டு போய் இருக்க நிம்மதியும் கெடும். எதுக்கு சும்மா வேண்டாத்த வம்பு. சரி வேணும்னா உடம்பு சரியில்லைன்னு ஒரு 2-3 நாள் கொண்டு போய் நிற்க வைப்போம். அப்பனே முருகா, வீட்டிலேருந்து வந்து 1-1.5 வாரம் ஆவு. ஏதாவது பிரச்சனைனா என் பிள்ளைகளையும் பொண்டாட்டியும் நீ தான் பார்த்துக்கணும் முருகா முருகா.
ஐயோ பாத்ரூம் வர மாதிரி இருக்கே. போவோம். அம்மா எங்கே போனா? ஒரு வேளை பாத்ரூம் போயிருப்பாளோ? ஏம்மா ஏம்மா, இப்போ இந்த நேரத்தில் எங்கே போனா? பாத்ரூம்லேயும் காணுமே. ஒரு வேளை விடிஞ்சிடுச்சோ? அம்மா ஏம்மா ஏம்மா எந்திம்மா, ஏம்மா இங்கே வந்து படுத்திருக்க? ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஏம்மா இங்கே வந்து படுத்திருக்க? ரூமில் எங்கள் கூட தானே படுத்திருந்த?
ஏட்டி எனக்கு உடம்பெல்லாம் நல்லா வலிக்குடி. ஆமாண்ணா எப்படி இங்கே வந்தேன்?
ஏம்மா அதுதானம்மா நானும் கேட்கேன், எப்படிம்மா இங்கே வந்த? நான் பாத்ரூம் போகலான்னு எந்திரிச்சேனா உன்னை காணும். நீ வந்து காலையில் எதுவும் ஆயிட்டியோ, நீ அடுக்கலையில் போயிருப்பியோ அப்படின்னு சொல்லி உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். பார்த்தா நீங்கள் வந்து உளுந்து கிடக்க.
ஆமாட்டி எனக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. ஏட்டி எனக்கு ஒரு மாதிரி இருக்குட்டி, தலையெல்லாம் வலிக்கி. மக்களே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருவா மக்களே.
ஏம்மா இருந்துக்கிட்டுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏம்மா எனக்கு தலையெல்லாம் வலிக்கே, என்ன நடந்துன்னு ஒன்றுமே ஞாபகம் இல்லை. தூக்கம் தூக்கமாக வேற வருது.
ஏம்மா இந்தாங்க தண்ணி குடிங்க. ஏம்மா இப்போ பரவாயில்லையா?
ஆ ஆமாம் மக்களே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சரி நான் போய் ரூமில் போய் படுக்கேன், எனக்கு தலையெல்லாம் கனமாக இருக்குது.
ஆ சரிம்மா வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
மம்மி.
அண்ணே, எப்போண்ணே வந்தீங்க?
இப்போதான் வந்த கீர்த்தி.
உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அண்ணே?
லாஸ்ட் வீக் தானே வந்துட்டு போனேன், அதுக்குள்ள என்ன தேடியாச்சா?
ஆமாண்ணே, நீ இங்கே ஏதாவது காலேஜில் படிச்சிருக்கலாம்ல.
சரி, அம்மா எங்க?
உள்ளதான் இருக்காங்க, வாங்க. ஆமாம், ஏன் ஃபோன் பண்ணாமே வந்துட்ட?
எல்லாம் ஒரு விஷயமா தான்.
ஓ, தங்கச்சி உங்களுக்கும் தேடிடுச்சோ?
ஆமா ஆமா.
என்ன யாரோ வந்த மாதிரி இருக்கே, இந்த நேரத்தில் யார் வந்தாங்கன்னு தெரியலையே. மம்மி, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. கார்த்தி, நீ எப்போ மக்களே வந்த? சொல்லவே இல்லை, ஃபோன் போடவே இல்லை, இல்லைன்னா வரும்போ.
ஆமாம்மா, திடீர்னு உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்துட்டேன். 2 நாள் லீவ் இருக்குல்ல.
ஏட்டி தள்ளுட்டி, நீ வேற இடையில வந்து நின்னுட்டு. எப்படி மக்களே இருக்கே, நல்லா இருக்கியா? ஆமாம், அவங்க பையனை பார்த்ததும் உடனே என்ன தள்ளி போன்னு சொல்ல வேண்டியது.
நல்லா தான் இருக்கேம்மா. அம்மா, போன வாரம் தானம்மா பார்த்தேன், அதுக்குள்ள நல்லா இருக்கியா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
எனக்கு ஒரு நாள் ஒன்று பிரிஞ்சிருந்தாலே ஒன்று அனுப்பாவே இருக்கும் மக்களே. எம்மா, என்ன பாசம்தான். ஆமாட்டி, அவன் என் பையன் தானே? ஆமாம், யாரும் இல்லைன்னாங்க. அதுக்கேன்ட்டி மூஞ்சி எப்படி வச்சிருக்க? பின்ன பையனை பார்த்தது என்ன மறந்தாச்சோ? இருட்டி, அவன் என் மூத்த பையன்லாட்டி, அதனால எனக்கு அவன் மேலே கொஞ்சம் பாசம் அதிகம்தான். அதுக்குன்னு உன் மேலே பாசம் இல்லைன்னு கிடையாது. ஆ ஆ, தெரிஞ்சுது தெரிஞ்சுது. பாரு மக்கா எப்படி போறான்னு.
மம்மி, அவ சும்மா தான் அப்படி பண்றா. நீங்க எனக்கு ஒரு டீ போட்டு தரீங்களா? நான் ரூம்ல இருக்கேன்.
ஆ போம்மா, போட்டு எடுத்துட்டு வரேன். மத்தியானம் சமையல் என்ன மக்களே பண்ணணும், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி பண்ணி தரேன்.
அதெல்லாம் எதுவும் ஸ்பெஷலாக வேண்டாம் மம்மி, நீங்க என்ன பண்றீங்களோ அதே சாப்பிடுவேன்.
சரிம்மா, நீ டீ போட்டு எடுத்துட்டு வரேன், நீ போ.
ஆ சரிங்க மம்மி.
ஏ அப்பனே முருகா, எங்கள் வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனை நடக்குன்னு தெரிய மாட்டேங்கே. நேற்று நைட்டு என்ன நடந்தது இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது ஒன்று ஒன்றா. ஏன் இப்படியெல்லாம் நடக்கு தெரியலையே. காலையிலேயே ஒரு வேலையும் ஓட மாட்டேங்கி. இந்த பிள்ளைகளுக்கு என்னது சாப்பாடு வச்சு கொடுத்து விடக்கு? இந்த அம்மா எங்கேருந்து புலம்பிட்டு இருக்கா? ஏம்மா ஏம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா இங்கே இருக்க? ஏம்மா ஒரு காப்பி போட்டுதாம்மா. ஏம்மா, நான் பேசுறது கேட்கவே இல்லையா? ஏட்டி போட்டி அங்கிட்டு. ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஏம்மா காலையில் சமையல் ஒன்றும் பண்ணலையோ? ஏம்மா எனக்கு 2 நாள் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுமா? அதுக்கு நான் என்னட்டி பண்ணணும்? எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுனா போ, போய் புக் எடுத்து படிப்போ. அம்மா எதுக்குமா இப்போ கோவப்படிய? டி நானே தலை வலியில இருக்கேன், ஒழுங்கு மரியாதை போயிரு. ஒரு காப்பி தானே போட்டு குடி போ. எனக்கு ஒரு கிளாஸ் போட்டு எடுத்துருவா. அம்மா நான் காலையிலே நல்லா பாசமாக தானே வந்து பேசுகேன், என்னம்மா உனக்கு ஆச்சு? சத்யா என் கோவத்தை கிளறாத, ஒழுங்கு மரியாதையா முன்னாடி இருந்து போயிரு. காப்பி தானே போய் போட்டு குடிங்க போங்க. 12ஆம் கிளாஸ் படிக்க உனக்கு ஒரு கிளாஸ் காப்பி கூட போட தெரியாதா? ஏம்மா போட தெரியுமா? எனக்கெல்லாம் ஒன்றும் போட தெரியாமல் கிடையாது. எனக்கு நிறைய படிக்க இருக்கு. எனக்கு 1ஆம் தேதியிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, உனக்கு தெரியும் தானே? படிக்க இருக்கிறவ ராத்திரி 1 மணி வரைக்கும் இருந்து படிக்கணும். 8 மணி ஆனதும் போயிட்டு போத்திக்கிட்டு தூங்கக்கூடாது. அம்மா இப்போ ஏம்மா என் கத்திட்டே இருக்க காலையிலே? என்னம்மா ஆச்சு என்னாச்சுன்னு சொன்னதானே தெரியும். சத்யா ஒழுங்கா போயிரு, எனக்கு உன்கிட்ட சொல்லது ஒன்றும் கிடையாது. வாரியில் எடுத்து சாத்தி போடுவேன், போயிரு.
இவன் எதுக்கு காலையில இப்படி ஆடுதான்னு தெரியலையே. சரி அம்மா, உனக்கு காப்பி வேணுமா? போ, ஒரு கிளாஸ் காப்பியை போட்டு எடுத்துட்டு வா. ம், அதுக்கும் மூஞ்சி இப்படி தான் இருக்கும். ஒரு நாளாச்சும் இவ சிரிச்சு பார்க்க முடியா?
ஏம்மா, ஏம்மா இங்கே வந்து இருக்கீங்க? சாப்பாடு எதுவும் பண்ணலையோ?
அண்ணா வந்தா அடுத்தவா. என்ன நிம்மதியா இருக்க விடுங்களாட்டி ஒரு நாளாச்சும்.
எம்மா, எனக்கு இன்னைக்கு ஸ்கூல் உண்டுமா. ரிவிஷன் கிளாஸ் வச்சுருக்காங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகலா, அதனால தான்.
ஸ்கூல் உண்டுனா போட்டி, அதுக்கு என்ன ஏன் தொல்லை பண்ணிட்டு இருக்க?
எம்மா, ஃபுல் டே உண்டுமா. சாப்பாடு எதுவும் பண்ணலையோ?
சுவானி, எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை சுவானி, தயவு செஞ்சு போயிரு, எனக்கு தலையெல்லாம் வலிக்கி.
ஏம்மா, என்னம்மா ஆச்சு? உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போம்மா.
ஏட்டி, இன்னைக்கு எனக்கு பேச முடியலை, தயவு செஞ்சு போயிரு. உனக்கு இன்னைக்கு கிளாஸ் உண்டுன்னா இன்னைக்கு வெளியே சாப்பிடு, நான் உனக்கு 100 ரூபா தாரேன். நீ கேண்டீனில் ஏதாவது வாங்கி சாப்பிடு மக்களே.
ஆ சரிம்மா. இவளுக்கு என்னாச்சும் தெரியலையே. சரி, நம்ம ஸ்கூலுக்கு போய் ரெடி ஆவோம். இன்னைக்கு கலர் ட்ரெஸ்ஸு வேறு போட்டுட்டு போகணும். எந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்குன்னு வேற தெரியல. ச்சே, இந்த பஸ்ஸை வேற காணோம். இனி எப்போ போகுது? கிளாஸ் வேற ஆரம்பிச்சிருக்குமே. ரிவிஷன் கிளாஸுக்கு லேட்டாக போனால் அந்த டீச்சர் வேற அறுத்தி எடுத்துருவா. எட்டி காவியா, நீ இப்போ தான் வாரியோ?
ஆமாட்டி, நானும் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. பஸ் போகலையே இன்னும்?
இல்லடி, பஸ் இன்னும் வரல. நான் எல்லாரும் போயிருப்பாவளோ அப்படின்னு நினச்சிட்டே வாரேன்டி. இல்லை, இன்னும் பஸ் வரல. கிளாஸ் வேற ஆரம்பிச்சிருக்கும்.
சத்யா தானே அங்கே நிற்கா? சே, எப்படி அங்கே போய் பேசுறதுக்கு? சரி, கேஷுவலாக போய் பேசி பார்ப்போம். Excuse me.
என்ன வேணும்?
இல்லை, நான் என்ன உங்களுக்கு தெரியலையா?
இல்லை, யார் நீங்கள்?
நான் வந்து அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன், சின்ன பொண்ணு அவங்க தம்பி.
ஓ, நீங்களா? என்ன விஷயம்?
இல்லை, நான் இங்கே ஒரு விஷயமா வந்தேன். உங்களை இங்கே பார்த்தனால உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
ம் சரி. எட்டி, பஸ் வந்துட்டு. சரி, நான் கிளம்புறேன்.
இல்லை, ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட பேசலாமா?
நான் இப்படி வெளியே நின்னெல்லாம் பேச மாட்டேன். யாராச்சும் பார்த்து வீட்டில் சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அதனால் சாரி. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
கார்த்திக்.
சரி கார்த்திக், அப்புறமா பார்க்கலாம். பாய்.
ச்சே, எதுக்கு நான் பேசினேனே தெரியலையே. ச்சீ, அசிங்கமாயிட்டேன். ச்சே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான்லாம் இப்படி ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசினதே கிடையாது. முத வாட்டி பேசினதே அசிங்கமாயிட்டேன்.
எட்டி சுவானி, யாருட்டி அந்த பையன்? தெரிஞ்சவங்க டி. தெரிஞ்சவங்களா? இப்போ வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. திடீர்னு ஒரு பையன் வந்து பேசா. எட்டி, உண்மையிலே தெரிஞ்சவங்க தாட்டி. எனக்கு இப்போ தான் தெரியும். உண்மையிலே எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போ வந்து அவன் பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சு. எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு அத்தை உண்டுல, அவங்க தம்பி. எட்டி, என்ன டி பேரு? சூப்பராக இருக்காங்க டி. என்ன அழகாக இருக்காங்க பாரு. <laughs> என்ன அவ்வளோ அழகாக இருக்கான்? ஆமாட்டி, சூப்பராக இருக்காங்க.
சரி, பஸ் வந்தாச்சு, ஏறு.
ம், ஒன்றும் சரி கிடையாது, பார்ப்போம்.
வாட்டி பேசாம.